எல்லாத்துக்கும் வணக்கம். ஜெயமோகன் அவர்களோட அறம் அப்படின்ற புத்தகத்திலிருந்து ஒரு தொகுப்பு, ஒரு கதை, சோற்று கணக்கு அப்படின்றது நிறைய பேர் படிச்சிருந்திருக்கலாம். நான் படிச்சிருந்த போது இவரோட இந்த அறம்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு கதைகளுமே எப்படி நகர்ந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னா, நான் அந்த கதையில ஒரு இடத்துல நான் நின்று நான் பார்க்குறேன், அந்த கதை மாந்தர்கள் கூடவே நான் அந்த தெருவில் நடக்கிறேன், அவங்க பின்னாடி தான் நான் நின்றுருக்கேன் அப்படின்ற மாதிரியான ஒரு தாக்கத்தை எனக்கு முன்னாடி இருந்தே கொடுத்துட்டு இருந்தது. அதனால தொடர்ச்சியாக படிக்க நேர்ந்தது. சோற்று கணக்கில் முக்கியமான கதாபாத்திரம் வந்து கெத்தேல் சாஹிப். அவர் தான் அந்த கதையை வாசிச்சதுக்கு அப்புறமும் அந்த கடை அவர் வந்து ஒரு பிரியாணி கடை, ஒரு ரெஸ்டாரண்ட், ஒரு ஹோட்டல் வந்து நடத்திட்டு இருந்தார். ஸோ கெத்தேல் சாஹிப்போட கால வரையறைவு வந்து எப்படி இருக்குன்னா, 60லேருந்து 70களிலிருந்து 80கள், சாரி 70களிலிருந்து 80. அவர் 78ல் சாகிற வரைக்கும் கெத்தேல் சாஹிப் தான் அந்த கடையை பார்த்துக்கிட்டு இருந்தார். இது நடக்கிற இடம் வந்து திருவனந்தபுரம். அப்போல்லாம் வந்து திருவனந்தபுரத்தில் கெத்தேல் சாஹிப்போட கடையில் போய் சாப்பிடாதவங்களா இருக்காங்கன்னா அவங்க வந்து சைவம் சாப்பிட்றவங்க அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கலாம். அந்த அளவுக்கு திருவனந்தபுரம் போனால் அவர் கடையில் சாப்பிட்டாதான் அந்த கோழிக்கறி சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கு ஒரு முழுமையே வருது அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு அங்கிருந்த மக்கள் இருந்ததாக சொல்லப்படுது. அவர் எப்படி இருப்பார்? கதையினுடைய நாயகனாக இருக்கக்கூடிய கெத்தேல் சாஹிப் வந்து சின்ன வயசுல வந்து ஏழ்மையில இருந்திருந்தா கூட அவர் வந்து ரோட்டில் டீ விற்க ஆரம்பிச்சாரு. கெத்தேல் சாஹிப்போட பேர் காரணமும் இதுல சேர்ந்து வரும். அவர் டீ வந்து கெட்டில்ல வச்சு வித்துட்டு இருந்தார். ஸோ அதுலேருந்து தான் அவருக்கு அந்த பேரே வர ஆரம்பிச்சது. காசு வாங்குற பழக்கம் அவர்கிட்ட கிடையாது. காசு எவ்வளோன்னு கேட்கவும் கூடாது, அது பிடிக்காது. ரெண்டாவது அவர் சொல்லவும் மாட்டார். அந்த மாதிரி ஒரு ஆள். அது டீ விற்கிற காலத்துல இருந்தே அவர் வச்சுக்கிட்டு இருந்தது. அந்த டீ ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு எல்லாருமே விரும்பி வந்தாங்க. அப்படின்றதுனால அவருடைய டீ கடை வந்து அப்படியே சின்னதாக இந்த சிக்கன் வறுக்கிற கடையாக மாறுச்சு. அதுலேருந்து அப்படியே அவர் ஒரு ஹோட்டல் வச்சார். அந்த ஹோட்டல் வந்து ரோட்டில் ஒரு சின்ன சந்தில் தகரம் போட்டு அதுக்கப்புறம் அதில் மூங்கில் சேரு, பெஞ்சு இதெல்லாம் தான் பண்ணியிருந்து இருக்கும். கடையோட நேரம் வந்து ஒரு 12 மணிக்கு ஆரம்பித்து 3 மணிக்கு முடியும். அப்புறம் சாயந்தரம் ஒரு 8 மணி 7 மணிக்கு ஆரம்பித்து ஒரு 10-11 மணிக்கு முடியும். அதுக்கு முன்னாடி வரைக்கும், அந்த கடையை திறக்கிறதுக்கு முன்னாடி வரைக்குமே வந்து வெளியில் எல்லாரும் காத்துக்கிட்டு இருப்பாங்க. கேரளாவில் பொறுத்த வரைக்கும் அரசியல் பேசுறது ரொம்ப வழக்கம். அதை எந்த ஒரு காலகட்டத்திலையுமே இருக்குது. அந்த காலகட்டத்தில் வந்து ஒருத்தர் பேசியிருக்கக்கூடிய பேச்சிலிருந்து நம்மளுக்கான பேச்சுதல், ஐ மீன் விவாதங்கள் மாறி அதுக்கப்புறமா அரசியல் விவாதங்கள் வரைக்கும் எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கும். கெத்தேல் சாஹிப்போட அந்த கூரை திறக்கிற வரைக்கும். அது திறந்தாச்சு அப்படின்னா உள்ள எல்லாருமே போய் சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க.
அவர் வந்து அதிகமாக அங்கே வர்றவங்க யாருக்கிட்டையுமே பேசவே மாட்டார். அவர் வந்து கடையில் மக்கள் உட்கார ஆரம்பிச்சிட்டாங்கன்னா பரீன் அப்படின்னு சொல்லி அவங்க ஒய்ஃபை கூப்பிடுவார். அவங்க போயிட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வருவாங்க. இவர் தான் எல்லாத்துக்கும் பரிமாற்றம் பண்ணுவார். சாப்பாடு எல்லாமே இவர் தான் பரிமாறுவார். அந்த கெத்தல் சாஹிபோடைய உருவ அமைப்பை வந்து சொல்லும்போது ஒரு நல்லா ரகுவரன் ஹைட்டுக்கு அவர் இருப்பார். ஆனால் உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஆப்போசிட்டாக நல்லா பெருத்த உடம்பு, அம்மா போட்ட முகமாக இருந்திருக்கு. ஒரு லுங்கி, அதுக்கப்புறம் இந்த பச்சை கலரில் பெல்ட் ஒன்று போடுவாங்களா அது போட்டுட்டு சாப்பாட்டை அள்ளி அள்ளி வைக்கக்கூடிய ஒரு ஜின் அப்படின்னு அவங்கள சொல்கிறாங்க. அது அரேபியாவிலேருந்து வந்த ஜின் அப்படின்னா கூட அது சொந்த ஊரில் பிறந்து சொந்த ஊரில் வளர்ந்து வேற ஒரு இடத்துக்கு போகாமல் அது அங்கேயே இருந்து எல்லாத்துக்கும் சாப்பாடு கொடுக்கக்கூடிய ஒரு தேவதை, அது ஒரு ஆண் தேவதை அப்படின்னு தான் வராங்க. சரி, இவரோட தான் இந்த கதை முடியுதான்னா இல்லை. ஆக்சுவலாக கதையில் இப்போதான் கேரக்டரே உள்ளே வருது. கெத்தல் சாஹிப் வந்து எப்பவுமே மக்கள்கிட்ட ஒரு நல்ல மதிப்பு வச்சிருந்தார் அப்படின்னா கூட கெத்தல் சாஹிப் வந்து கோபமாகவே நடந்துக்கவே மாட்டார் அவர். ஏன்னா அவர்கிட்ட பொறுத்த வரைக்கும் வர்றவங்களுக்கு நிறைவான சாப்பாடு கொடுக்கணும். அந்த சாப்பாட்டுக்கு அவர் காசு வாங்க மாட்டார். அவரோட கடையில் ஒரு ஓரமாக ஒரு இரும்பு பெட்டி கிடக்கும், அதில் நீங்கள் காசு போட்டுட்டு போகலாம், போடாமையும் போகலாம். நிறைய பேர் அந்த காலகட்டத்திலலாம் என்ன பண்ணுவாங்கன்னா பேப்பர், சாதா பேப்பர் சுருட்டி உள்ளே போட்டு போயிருப்பாங்க. ஆனால் அது கெத்தல் சாஹிப் அவர் பார்க்கவே மாட்டார். நீங்கள் போடுறீங்களா போடலையா அப்படின்லாம் அவர் பார்க்கவே மாட்டார். இப்போ கதைக்களத்தில் அந்த கதை மாந்தரில் இன்னொரு கேரக்டர் தான் உள்ளே வருது. அந்த கேரக்டர் வந்து ஆசிரியர் எப்படி குறிப்பிடுறாருன்னா, அவன் வந்து வாழ்க்கையில் 11வது வரைக்கும் படித்ததே பெரிய விஷயமா இருந்துச்சு. அவன் படித்து பெரிய படிப்புக்கு போகலாம் அப்படின்னு பார்க்கும்போது வீட்டில் ரொம்ப வறுமை. அப்போ வந்து அப்பா வந்து என்ன பண்ணுறாருன்னா அவரை கூட்டிகிட்டு வந்து அவங்க மாமா வீட்டில் விட்றாரு. மாமா வீடு தான் சிட்டியில் இருக்குது. ஸோ கிராமத்திலிருந்து சிட்டிக்கு முதல் முதலாக வரக்கூடிய ஒரு கேரக்டர் தான் இந்த கதையோட இன்னொரு கேரக்டர். அவர் வந்து படிக்கிறதுக்கு வர்றாரு. ஆனால் வந்து மாமா கிட்ட கொடுக்கும்போது என்ன சொல்லிட்டு போறாருன்னா, இவன் வந்து என் மகன் இல்லை, உன் மகன், நீ பார்த்துக்க அப்படின்றாரு. ஸோ மாமா வந்து தன்னோட அப்பா வந்து அவர் மாமாவை ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வளர்த்திருக்காருன்றதுனால உனக்கு நான் வீட்டு தங்குறதுக்கு இடம் தரேன், சாப்பாடு போடுறேன் அப்படின்றத நிறுத்திடுறாங்க. மேற்படிப்புக்கெல்லாம் அவர் காசுலாம் தரமாட்டார். அது வந்து இவர் நிறைய டைம் ட்ரை பண்ணி காசு கேட்கும்போது உனக்கு தங்குறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் தான் உங்கள் அப்பாட்ட பேசியிருக்கு அப்படின்ட்டாரு. சரி, மாமா இருந்தாங்கன்னா அத்தை கண்டிப்பாக இருப்பாங்கல்ல. அத்தை எப்படிப்பட்டவங்களா இருக்காங்கன்னா தமிழ் சீரியல்களில் காட்ட முடியாத அளவுக்கு ஒரு ரொம்ப வில்லியான ஒரு அத்தையாக இருக்காங்க. சாப்பாடு சாப்பிடணுன்னா நீ வந்து வீட்டில் இருக்கிற எல்லா வேலையும் செஞ்சு உனக்கு மிச்சமாகிற சோத்துல தான் உனக்கு நான் சாப்பாடு தரேன். அதுவும் வந்து குழம்பெல்லாம் கிடையவே கிடையாது, சோத்துல தண்ணி ஊற்றி. அப்போது நான் வந்து வீட்டில் எப்படி சாப்பிட்டுட்டு இருந்தேன்னா, பழைய சோறுக்கும் கம்மியானது ஏதாவது இருந்ததுன்னா அதை தான் நான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். எனக்கு பழைய சோறு கிடைக்குது அப்படின்றதுனால அந்த கேரக்டர் வந்து பரவாயில்ல அப்படின்னு சொல்லி கொஞ்ச நாள் சாப்பிட்டுட்டு இருந்தது. ஒரு நாள் அந்த அத்தையும் எப்படி மாறிடுறாங்கன்னா, நீ இவ்வளோ நாள் சாப்பிட்டுக்கிட்டே இருக்க, எனக்கு இவ்வளோ செலவாயிட்டு இருக்கு அப்படின்னு முதல் நாள் இருந்து அன்னைய தேதி வரைக்கும் எவ்வளோ செலவாயிருக்கோ அந்த எழுதி அந்த பையனோட மூஞ்சில வீசுறாங்க. இதுக்கு மேலே அங்கே இருந்தால் நல்லா இருக்காது, வீட்டில் காலேஜில் ஃபீஸ் கட்டுறதுக்கும் வீட்டில் காசு கொடுக்கலன்னு சொல்லிட்டு ரயில்வே ஸ்டேஷன் போய் உட்காந்துடுறாரு. என்னடா எல்லா பக்கம் நம்மளுக்கு அடி விழுகுது, ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லையா. கூட படிக்கிற பையன் ஏதோ ஒரு பெரிய ஹெல்ப் பண்ணுற மாதிரி அவன் நம்ம நாடார் கடை ஒன்று இருக்குது, அந்த கடையில் வந்து கணக்கு எழுதுகிற வேலை இருக்குது, நீ தான் ஸ்கூல்லேயும் நல்லா படிச்சிருக்க, காலேஜ்லேயும் நல்லா படிச்சுக்கிட்டு இருக்க, ஸோ அதனால் நீ வந்து அதில் ஜாயின் பண்ணிக்க. அவர் வந்து ₹1 தர்றாரு. அந்த காலத்தில் ₹1 ரொம்ப பெரிய சம்பாத்தியமாக இருக்கும்போது ஒரு பக்கம் நம்மளுக்கு வேலை கிடைச்சிருச்சு, கையில் காசு இருக்குது, ஆனால் சாப்பிடணும் அப்படின்னா அதுக்கு காசு இல்லை. ஸோ ஏழ்மையிலிருந்து பழைய சோறுக்கு வந்து தனக்கு ஒரு நல்ல சோறு கிடைக்காதா அப்படின்ற ஒரு நிலைமைக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு வறுமையே இவரை பார்த்து அவர் வருத்தப்படும் அந்த அளவுக்கான ஒரு சூழலுக்கு இந்த கேரக்டர் போயிட்டு இருக்கு. அப்போ எதிர்கடைக்காரர் வந்து பேசிட்டு இருக்கும்போது சொல்றாரு, நீ கெத்தேல் சாஹிப்போட கடைக்கு போயிருந்தேன் சாப்பிட்டேன்னா. இப்போ இவருக்கு தெரிய வருது இப்படி ஒருத்தர் இருக்கானா, அவன் என்ன பெரியவன், அவனை ஃப்ரீயாக சாப்பாடு எப்படி கொடுப்பான், அவ்வளோ பெரியவனா அவன், அவ்வளோ காசு வச்சிருக்கானா அப்படின்னு பார்த்தா அந்த கடை அந்த சொல்கிற அளவுக்குலாம் எதுவுமே கிடையாது. சரி நம்ம ஒரு நாள் போய் தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு இவர் ரொம்ப மனசில் தைரியத்தை உருவாக்கிட்டு போகிறாரு. போயிட்டு உட்காந்து ஒரு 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 கார்னர் சீட், ஏன்னா தங்கிட்ட காசு கம்மியாக இருக்குது, ஆனால் அதில் போய் ஜம்பமாக உட்காந்து தைரியமாக உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு ஒரு தைரியம் இல்லை. ஸோ கார்னர் சீட்டை தேடி போய் உட்கார்றாப்புல. உட்கார போகும்போது எல்லாருமே ரெடியாக உட்காந்துருக்காங்க. ஒரு உருவம் வருது. அது வந்து அந்த உருவம் 7 அடி உயரத்தில் ஒரு நல்ல கருத்த மேனியோட கையுங்கால்கள்லாம் உருளை உருளை மாதிரி இருக்குது. அதில் அப்படியே சாப்பாடு எடுத்துட்டு சட சட சடன்னு வர்றாரு. எடுத்துகிட்டு வந்து எல்லாத்துக்கும் பரிமாறிட்டே இருக்காரு. இவருக்கு ரொம்ப நடுக்கமாக இருக்குது. காசு கொடுத்தாகணும், கடைசியாக சாப்பாட்டில் கை வைக்கும்போது நம்மகிட்ட காசு இல்லை, என்ன பண்ண போகிறோம்? அவர் வந்து பார்த்துட்டு எல்லாத்துக்கும் அப்படியே சர்வ் பண்ணிகிட்டே இருக்காரு. அடுத்தடுத்து குழம்பு, மீன், பொரிச்ச மீன், அது இது நல்லா வச்சுட்டு இருக்காரு. வாசம் தூக்குது அந்த இடத்துல. சாப்பாடே பார்க்காத ஒருத்தனுக்கு சுடு சாப்பாடு, கோழிக்கறி, மீன் கறி. அந்த இடத்துல வந்து நான் ஆக்சுவலாக நான் அந்த உட்காந்துருக்கிற கேரக்டருக்கு பக்கத்து கேரக்டர் மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். அவ்வளவு ஒரு டென்ஷனோட ஒருத்தர் இருக்கான். ஆனால் அவன் முன்னாடி சாப்பாடு இருக்குது. ஃபார் the first time அவன் சாப்பாட்டை பார்க்குறான். அவ்வளோ விமர்சையான ஒரு சாப்பாடு. கெத்தேல் சாஹிப் மட்டும் நல்லா தெரியும், புதுசாக வந்திருக்கவன் அப்படின்னு. ஸோ அவன் வந்து சாப்பிட ஆரம்பிக்கும் போது ரொம்ப பதட்டத்தோடு இருக்கிறான்னு பார்த்துட்டு, ஏய் சாப்பிட்றா அப்படின்னு தலையிலே அடிக்கிறாரு. ஆத்திக்கிட்டே என்ன தெரியும், சாப்பிடு, அள்ளி சாப்பிடு, வீசி சாப்பிடு அப்படின்றாரு. சாப்பிட ஆரம்பிச்சிடுறாரு. கொஞ்ச நேரம் போயிட்டு இருக்கும்போது இவருக்கு மட்டும் மீனோட மூளை வறுத்தது ஏதோ ஒன்று எடுத்துட்டு வந்து தனியாக போடுறாரு. அது பார்த்து அவருக்கு எக்ஸ்ட்ரா ஹாப்பி ஆயிடுச்சு. இல்லை சாப்பாடே கிடைக்காத ஒருத்தனுக்கு எக்ஸ்க்ளூசிவாக அது ஒன்று கிடைக்குதே, நீங்கள் சாப்பிட்டு முடிச்சிடுறோம் அப்படின்னு சொல்லி அவர் சாப்பிட்றாரு. இப்போ முக்கியமான இடத்துக்கு நகர்றோம், பில்லு. எல்லாருமே அந்த இடத்துக்கு வரும்போது ஒரு நடுக்கம் இருக்கும். ஆனால் தன்னோட நிலைமையில நான் சாப்பிட்டது கண்டிப்பாக 1 ரூபாய்க்கு மேலே இருக்கும், இப்போ நான் மாட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு கொலை பண்ணினவனுக்கு உதவுனவன் எந்த அளவுக்கு பயத்தில் இருப்பானோ, கொலை பண்ணவனை விட அந்த மாதிரி ஒரு சூழல்ல அவர் அந்த இடத்த நோக்கி போறாரு. எங்கேயோ தன்னோட முதுகுல இருக்கிற இவருடைய எல்லா கண்ணும் வந்து கெத்தேல் சாஹிப் என்ன பாக்குறாரா அப்படின்னு அவர் பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. ஆனா முதுகுல கண் இல்லாட்டி கூட இவர் அந்த அளவுக்கு தன்னைதான் எல்லாருமே பாக்குறாங்க, கெத்தேல் சாஹிப் முதல் கொண்டு இவர் நம்மளை தான் எல்லாரும் பாக்குறாங்க அப்படின்னு பாக்குறாரு. அந்த பணம் போடுற இடத்துக்கு போனதுக்கு அப்புறம் திரும்பி பார்த்தா அவர் பார்க்கவே இல்லை, அவர் பாட்டுக்கு போயிடுறாரு. வெளியில வந்ததுக்கப்புறம் எப்படின்னா, நான் பெரிய ஒரு பிரச்சனையிலேருந்து தப்பிச்சிட்டேன்ற அளவுக்கு சந்தோஷமா மூச்சை விட்டுட்டு நடந்து போயிடுறாரு. அவருக்குள்ள மனசுல என்ன ஒரு சந்தோஷம் வருதுன்னா, தனக்கு வந்து இவ்வளவு வருடங்கள் கிடைக்காத, தன்னோட அம்மா கிட்ட இருந்து கூட கிடைக்காத ஒரு நல்ல விஷயம் அவருக்கு கிடைச்சிருக்கு. ஏன்னா அவங்க அம்மா வந்து இருக்கிற கஷ்டத்துல கஞ்சி வச்சு அதுல வந்து சாப்பாடை முழுசா கூட போட முடியாம நல்லா சாப்பிடுன்ற வார்த்தையே தன்னோட தாய்கிட்ட இருந்து வராத ஒருத்தனுக்கு ஒரு ஆண் தேவதை அள்ளி அள்ளி சாப்பாடு போட்டுட்டு நீ காசே கொடுக்காட்டியும் பரவாயில்லன்னு தன்னை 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 தானே வச்சுக்கக்கூடிய இடத்துல இருந்து ஒருத்தர் பேசியிருக்காரு. இது வந்து அவருக்கு என்னவா அடுத்ததா மாறுதுன்னா, எப்படியாவது சம்பாரிச்சு அடுத்து காசோட போய் நம்ம உட்காந்து சாப்பிட போறோம், அது எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல. அப்போல்லாம் அதிகபட்சம் 4 ரூபா 5 ரூபா. ஸோ அதுக்கான காசு கொஞ்சம் சேர்த்து வைக்கிறாரு. இவர் படிப்புலையும் நல்லா படிச்சுட்டே வர்றாரு. இன்னொரு பக்கம் என்ன ஆகுதுன்னா, அடுத்தடுத்து நாட்கள் போக போக இவர் வந்து ஒரு நாளில் ஒரு நேர சாப்பாடு கெத்தேல் சாஹிப்போட கடையில் அவர் சாப்பிடலாம் அப்படின்ற அளவுக்கு அவர் போறாரு. அடுத்தடுத்த நாட்கள் என்ன அவர் பார்க்குறாருன்னா, அந்த ஆண் தேவதை வந்து அதே மாதிரி எந்த விதமான மாற்றங்களும் இல்லாமல் ஒரே மாதிரியான மனநிலையில தான் எல்லாத்துக்கும் சாப்பாடு போடுறாப்புல, தனக்கும் சாப்பாடு போடுறாப்புல. எப்படி ஒருத்தன் இப்படியெல்லாம் இருக்க முடியும்? அவன் சாப்பாட்டுக்கு காசு வாங்க மாட்டேன்றான், இவ்வளோதான் காசு சொல்ல மாட்டேன்றான், ஒரு பெரிய உபசரிப்புன்றது பேச்சுல கிடையாது. அவனை பேச வைக்கணும்னா நீங்க மந்திரம் தான் போட்டாகணும், அந்த மாதிரி ஒரு ஆள். ஆனா அவனுடைய சாப்பாட்டுல எந்த குறையும் இல்லை. அதுக்கு காரணம் வந்து கெத்தேல் சாஹிபே ஒவ்வொரு பொருளா தானா போய் நின்று பார்த்து வாங்கி சாப்பாடு கரெக்டா வர்றதை தெரிஞ்சுக்கிற அளவுக்கு ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸை அவர் கொண்டுட்டு வந்திருந்தார். இப்போ வந்து அவர் நம்ம கேரக்டர் சாப்பாடு போய் வாங்கி சாப்பிட்டு வரக்கூடிய கேரக்டருக்கு வந்து ஒரு நல்ல மொமெண்டம் வருது. என்னன்னா, அவர் படித்து பெரியாளாகி அவர் வந்து ஒரு அந்த படித்த காலேஜ்லேயே அவருக்கு வேலையும் கிடைக்குது. ஸோ கிடைக்கும்போது எவ்வளோடா சம்பளம் அப்படின்னு வீட்டில் போய் அவங்க அப்பாட்ட சொல்லும்போது 700 ரூபாய் அப்படின்றாரு. 700 ரூபான்றது எவ்வளோ? அவங்க அப்பாவுக்கு வந்து மாதம் 20 ரூபா சம்பளத்துக்கு போயிட்டு இருந்த தன்னோட வாழ்க்கையில தன் பையனுக்கு இவ்வளோ ரூபாய் சம்பளம் வந்திருக்கு அப்படின்றது அவர் நல்ல விஷயமா ஏத்துக்காத மாதிரி ஒரு பார்வையை அவர் கொடுக்குறாரு. அப்பாவே இப்படி பார்க்குறாரே அப்படின்ற ஒரு சோகமும் இருக்கு. அந்த நேரத்துல கூட அம்மா வந்து தன்னோட தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், தம்பியை கரை சேர்க்கணும் அப்படின்ற விஷயம் தான் சொல்றாங்களே ஒழிய, வீட்டோட நிலைமை மாறி இருக்கே ஒழிய தன்னை பார்த்துக்கிட்ட தன்னை அன்பா செலுத்தக்கூடிய ஒருத்தர் நம்மளுக்கு கிடைக்கலையே அப்படின்றது. ஆனா இவருடைய எண்ணத்துல எல்லாமே வந்து கெத்தேல் சாபி கிட்ட போய் சொல்லணும், இதை நான் ஒரு நல்ல வேலைக்கு சேர்ந்துட்டேன், நான் வந்து முன்னாடி இருந்த நிலைமை எல்லாத்தையும் நான் மாற்றிட்டேன், ஒரு சைக்கிள் கூட இப்போ நான் வாங்கிட்டேன், நான் இருந்த இடத்துலயே ஒரு வீடை வந்து வாடகைக்கு எடுத்து நான் வீட்லேயே தங்குற அளவுக்கு நான் வந்துட்டு இருக்கேன் அப்படின்றது எல்லாத்தையும் சொல்லணும்னு ஆசைப்பட்டுட்டு போறாப்புல. அப்பவும் கெத்தேல் சாஹிப் வந்து அதே மாதிரி சாப்பாடு போடுறாரு, அதே விஷயங்களை கொடுக்குறாரு. ஆனால் அவர்கிட்ட எந்த மாற்றமும் இல்லை. அவரோட வாட்ச் மட்டும்தான் தன்னை பார்க்குது அப்படின்றது எனக்கு தெரியும். மித்தபடி அவர் சாப்பிட்டு வந்துடுறாரு. சின்ன சின்னதாக காசெல்லாம் சேர்த்து இந்த நபர் என்ன பண்ணுறாருன்னா சீட்டு போடுறாரு. அங்கே நம்ப தகுந்த வட்டாரங்கள் எல்லாம் வச்சு சீட்டு போடுறாங்க. ஒரு 16,000 ரூபா கிடைக்குது. 4,000 ரூபா தள்ளி ஒரு 16,000 ரூபா கிடைக்குது. அந்த காலத்தில் 80களில் 16,000 ரூபான்றதுக்கு திருவனந்தபுரத்தில் ஒரு வீடே வாங்கிடலாமா, அவ்வளோ காசு இருக்குது. யோசிச்சு பார்க்கும்போது தன்னோட குடும்பம் எப்படி இருந்துச்சு, தன்னை கூட்டிகிட்டு வந்து விட்ட இடத்துல நம்மளை எப்படி பார்த்துக்கிட்டாங்க, தன்னுடைய வறுமையை வந்து தன்னோட கல்வி எந்த அளவுக்கு போக்கியிருக்கு, அதனுடைய முன்னேற்றத்தின் காரணமாக முத முறையாக அவ்வளோ பெரிய பணத்தை அவர் பார்க்கும்போது திருவனந்தபுரத்தில் வீடே இந்த காசுக்கு வாங்கிடலாம்னு துணைக்கும் போது தன்னோட காசு வந்து அந்த காசு தனக்குள்ளே எவ்வளோ சீக்கிரமாக உள்ளே பூந்து வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு அவர் யோசிக்கிறாரு. இந்த இடத்துல தான் ஒரு சின்ன மாற்றம் ஏற்படுது. என்னன்னா, அவங்க அத்தையை போய் பார்க்குறாங்க. அதாவது அம்மா கிட்ட இருந்து கடிதாசி வந்திருக்கு, பொண்ணு பார்க்கட்டுமா அப்படின்னு சொல்லி இவர் வந்து வீட்டுக்கு போகும்போது பேசுகிறாங்க. அவளையெல்லாம் வந்துட்டு மதிக்காத, அவ உனக்கு சாப்பாடாக போட்டா சாப்பாடு போடும்போது கணக்கோட சேர்த்து தானே போட்டா, 1000 ரூபாயோ 2000 ரூபாயோ தூக்கி அவட்ட கொடுத்துரு, நம்மளுக்கு எதுக்கு அந்த பாவம் அப்படின்றாங்க. இவர் அங்கேருந்து திருவனந்தபுரம் திரும்ப வந்து அத்தையை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது மாமா தவறி சில வருடங்கள், ஓரிரு வருடங்களாக இருந்தது. இப்போ மாமாவோடைய பொண்ணு, அவர் அந்த பொண்ணுக்கு சின்ன வயசுலேருந்தே கணக்கெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காரு. அவளுக்கு கணக்கு எவ்வளோ வருஷம் ஆனாலும் வராதுன்ற மாதிரி ஒரு பின்பம். அவள் மட்டும்தான் அந்த வீட்டில் இருக்கா. ஸோ அவளை பார்த்துட்டு அவளே கஷ்டத்தில் இருக்கான்றது எப்படி தெரிஞ்சதுன்னா, பின்ன வெளியாக போய் காஃபிலாம் போட்டு தர்ற அளவுக்கு. அத்தையை வெளியில் வீட்டை விட்டு வெளில வரும்போது பார்க்குறா. அத்தை வந்து நீ எப்படியாவது என் மகளை கட்டிக்க, அவளை நீ தான் வாழ்க்கை கொடுக்கணும் அப்படின்னு ரொம்ப சங்கடப்பட்டு பேசுகிறாப்புல. எதுவுமே பேசாமல் இவர் பாட்டுக்கு வந்துடுறாரு. நேராக அந்த காசை எடுத்துட்டு கெத்தேல் சாஹிப்போட கடைக்கு போகிறாரு. போயிட்டு அந்த உண்டியல் கிட்ட நின்று, அந்த காசு கல்லா கிட்ட நின்று ஒவ்வொரு காசாக ஒவ்வொரு காசாக எடுத்து எடுத்து உள்ளே போட்டே இருக்காரு. அந்த டப்பா முடிஞ்சிருச்சு. சாஹிப் கிட்ட இன்னொரு டப்பா எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லும்போது பையனை கூட இன்னொன்று எடுத்துட்டு வாடா அவன் கேட்குறான் அப்படின்றாரு. அந்த 16,000 ரூபாயும் அந்த டப்பாவில் போட்டுடுறாரு. போட்டதுக்கப்புறம் அவருக்கு ஒரு பெரிய சந்தோஷம். இப்போ என்னை யாருமே எதுவுமே கேட்க முடியாது. கிட்டத்தட்ட 5 வருஷமாக நான் கெத்தேல் சாஹிபு கிட்ட காசு ஒரு ரூபா கூட கொடுக்காம சாப்பிட்ருக்கேன். இப்போ நான் நிம்மதியாக போய் சாப்பிட போகிறேன். எனக்கு அதே அந்த தெய்வம் வந்து என்னை அம்மாவுக்கு மேலே ஒரு ஸ்தானத்துல இருந்து சாப்பாடு கொடுத்து வளர்த்த தெய்வம் அது. அதனால் இது வந்து என்றைக்குமே இது மீளவும் முடியாது. இந்த அன்புல இருந்து நான் வெளியில் வர போகிறதும் இல்லை அப்படின்னு சொல்லி அவர் போய் அப்போ சந்தோஷமாக உட்காந்து சாப்பிட ஆரம்பிக்கிறாரு.
ஸோ அவ்வளோதான். கதையில் வந்து ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லணும் எக்ஸ்ட்ராவா அப்படின்னா, இவர் இப்படி ஒருத்தர் இருந்தாரா, இவர் ஒருத்தர் போய் பார்த்தாரா, அப்படி ஒரு கடையில் சாப்பாடு இருந்துச்சா, திருவனந்தபுரத்தில் இந்த மாதிரி ஒரு ஆட்கள் இருந்தாங்களா, இது எல்லாமே எனக்கு தெரியாது. அது வந்து ஒரு புனைவாக இருந்திருக்கலாம், அது எதுவாக வேணா இருந்திருக்கலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்சது வந்து எழுத்துக்கள் மூலமாக ஒருத்தங்களை ஒரு காலத்திலிருந்து இன்னொரு காலத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அந்த காலத்தில் வாழ்ந்துட்டு திரும்பியும் உன்னுடைய தற்காலத்துக்கு கொண்டுட்டு போய் உன்னை விட்டு அந்த காலத்தை பற்றி யோசிக்க வைக்கிறதுக்கான சூழலை வந்து ஒரு ஒரு சின்ன தொகுப்பின் மூலமாக கூட கொடுக்க முடியும் அப்படின்னா அதை நான் ரொம்ப பெருசாக மதிக்கிறேன். அதில் ஜெயமோகன் அவர்களுக்கு ஒரு பெரிய நன்றியும் தெரிவிக்கிறேன். இது இதே மாதிரி பண்ணிட்டு இருக்கிற அத்தனை பேர்த்த எனக்கு தெரியல, ஆனால் இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய பேர் பண்ணுறாங்க. நீங்கள் நிறைய பேர் சொல்கிறதுலேருந்து நான் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். அதனால் அடுத்தடுத்து வெவ்வேறு கதை இயக்கமும் அது போக எழுத்தாளர்களை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன். நன்றி.